அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவுங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் 18 மற்றும் 20ஆம் தேதி இந்த ரெண்டு நாளுமே எங்களுடைய குழு சார்பாக தனாகர்ஷண பூஜை வந்து செய்ய போகிறோங்க. இதில் உங்களுடைய பெயரையும் நான் சொல்கின்ற முறையில் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பதன் மூலமாக அதை எல்லாத்தையுமே நாங்கள் கணக்கிட்டு உங்கள் பேர் எல்லாமே வந்து அந்த பூஜைக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து இருக்கிறோம். இதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உங்கள் குடும்பத்திலையும் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து நேற்றே வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பேர் கொடுக்கல அப்படின்னா நான் தீபாவளி வரைக்கும் போடுற வீடியோக்களில் எந்த வீடியோவில் வேணாலும் உங்கள் பேரை வந்து கொடுக்கலான்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் கொடுக்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோக்கு கீழே உங்களுடைய பேரை வந்து கொடுங்க. பேரை கொடுக்கும்போது மறக்காமல் ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தை நீங்கள் சேர்த்து எழுதுங்க. இதுக்கு வந்து காரணம் வந்து இருக்குது. ஏன்னா இந்த ஸ்ரீங்கிற வார்த்தையை எங்களுடைய பூஜைக்கு வந்து ரொம்ப ரிலேட்டடாக இருக்கும். மேலும் நீங்கள் பூஜையில் கலந்துக்கல அப்படின்னாலும் கூட இந்த ஒரு கனெக்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காகத்தான் நான் வந்து உங்களை இதை சேர்த்து சொல்கிறேன். இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. எப்போதுமே நம்மளுடைய பேரோட அந்த ஸ்ரீங்கிறத சேர்த்து எழுதும்போது தானாகவே வந்து செல்வ நிலை வந்து அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த காரணத்துக்காகவும் தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால் இது வரைக்கும் பேர் கொடுக்காதவங்க உங்களுடைய பேரை கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே ஸ்ரீங்கிற பீஜ மந்திரத்தையும் நீங்கள் டைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அப்பா, அம்மா, சகோதரன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுடைய பேரை வந்து கொடுங்க. பேர் வந்து கொடுத்து பக்கத்தில் ஸ்ரீம்னு சொல்லி டைப் பண்ணுங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து நாங்கள் இது போல் பூஜைக்கு கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அவங்களும் பார்த்து அந்த பேரெல்லாம் வந்து சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். வருகின்ற அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தந்தேரஸ் வந்து இருக்குதுங்க. அதாவது தன திரையோதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது திரையோதசி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 13வதாக வரக்கூடிய திதி, பிரதோஷ திதி. இதை தான் வந்து நம்ம தந்தேரஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். தன்வந்திரி பெருமாள் அவதரித்த நாள்னு வந்து இதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாகவும் இந்த தந்தேரஸை வந்து சொல்லுவாங்க. அப்போ தீபாவளி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மி பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான பூஜைகளும் எப்படி செய்யணும் என்பது குறித்து நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா இதுலேயே சொன்னேன் அப்படிங்கும்போது வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலரால் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்ய முடியும். ஒரு சிலர் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஜஸ்ட்டு ஏதாவது ஒரு தீபம் ஏற்றினா கூட போதும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி பிஸியாக இருக்கிறவங்களுக்கும் பயனளிக்கும் வகையில் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு வந்து இருக்க போகுது. அதனால் குபேர பூஜை செய்கிற மாதிரி இருந்தால் அவங்களும் பூஜை அறையில் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றிக்கலாம். பூஜை செய்ய முடியாது, இல்லை சும்மா ஏதாவது ஒரு விளக்குன்னா நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றுனீங்க அப்படின்னாவே கோடான கோடி செல்வம் வந்து உங்களை வந்தடையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஆயுசு முழுக்க பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள், யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க.
சரி, இந்த தந்தேரஸ் வந்து திதி நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இப்போ அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை நமக்கு மதியம் 2:25 அப்படிங்கும்போது இந்த திதியானது தொடங்குது. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 3:04 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை நீங்கள் எந்த நாளில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் வந்து ஏற்றணும். ஏன்னா இந்த தீபம் வந்து மாலை நேரத்தில் ஏற்றக்கூடியது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு மாலை 5 மணியிலேருந்து இரவு 8 மணிக்குள்ளே ஏற்றுவது சிறப்பு. இன்னும் சரியாக சொல்லணுன்னா மாலை 5 மணியிலேருந்து இரவு 7 மணிக்குள்ளே நீங்கள் ஏற்றி வைக்கிறது அற்புதமான பணவரவு வந்து கொடுக்கும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த தந்தேரஸ் நாளில் வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் குறித்து நேற்று இரவே வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒன்று சொல்லியிருப்பேன், வீட்டில் பணங்காய்க்கும் மரம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விதைகளில் ஏதாவது ஒன்று வாங்கி பூஜை அறையில் வைங்க அப்படின்னுட்டு. அந்த விதை எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கி வைக்கணுங்கிறதுக்காக தான் நேற்றே வந்து வீடியோ போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சு வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பணவரவு வந்து ஏற்படுறத கண் முன்னாடி பார்ப்பீங்கன்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை சுத்தமாக இருக்கிற பெண்கள் தான் ஏற்றணும். ஆண்கள் ஏற்றலாமானா தாராளமாக வந்துட்டு ஏற்றலாம். இது பார்த்திங்கன்னா மார்வாடிகள் செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா நமக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளிங்கிறது ஒரு நாள் தான். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 5 நாள் வந்து விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதுவும் தந்தேரஸ்லாம் சொல்லவே தேவையில்லை, அந்த அளவுக்கு வந்துட்டு பண்ணுவாங்க. இந்த நாளில் தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறதுன்ட்டு எதெல்லாம் பெருகணும்னு நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வாங்குவாங்க. மேலும் இந்த நாளில் வந்து புதுசாக கணக்கு வந்து தொடங்குவாங்க. இப்போ நம்ம அட்சய திருதி அன்னைக்கு புதுசாக ஒரு நோட்டு வாங்கி வரவு செலவு கணக்கு வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அவங்க வந்து இதை வந்து வச்சுக்குவாங்க. இது அவங்களுக்கு வருடப்பிறப்பு அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க எடுத்துக்குவாங்க. சரி, அதெல்லாம் வந்து தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நான் சொல்கிற மாதிரி மட்டும் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ வீட்டில் லக்ஷ்மி குபேரருடைய படம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த படத்தை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. வீட்டில் பச்சை நிற குங்குமம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த குங்குமத்தால் குபேரர் படத்தை அலங்காரம் செய்கிறது சிறப்பு. ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது, பிடித்தமானது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது குபேரர் படம் இல்லை அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி தாயார் படத்தையே தூய்மைப்படுத்திட்டு இந்த மாதிரி வந்து பொட்டு வச்சுக்கலாம். அடுத்தது சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. பித்தளையோ செம்போ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் சுத்தம் பண்ணிவிட்டு அஞ்சுங்கரி எண்ணிக்கையில் சந்தன குங்குமமோ மஞ்சள் குங்குமமோ வந்து இட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் நெய், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதை மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி மூணும் மிக்ஸ் பண்ண கலவையை நம்ம அட்சதை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் அந்த தட்டில் வந்து அப்படியே தூவி விடுங்க. அதன் பிறகு ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா அந்த நாளில் மண் சம்மந்தப்பட்ட பொருள் வாங்குறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால் புதுசாக வாங்கினீங்கன்னா ஒரு 2 மண்ணகல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ வாங்கிட்டு அதையும் தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்தது நம்ம போட வேண்டிய முக்கியமானது அப்படின்னு பார்க்கும்போது திரி. அது என்ன திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்வாடி திரி அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. அதாவது மஞ்சளும் சிவப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய கடைகளில் கிடைக்குது. குறிப்பாக அந்த நாட்டு மருந்து கடைகளில் போயிட்டு மார்வாடி திரின்னு கேட்டிங்கன்னா அவங்களே வந்து தருவாங்க. அப்படியே லென்த்தாக வந்து இருக்கும்.
இதை நம்ம மௌலி கயிறு அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதை வந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து வச்சு எப்பப்போவெல்லாம் அந்த வியாழக்கிழமை நாள் வருதோ அப்போ கூட சின்ன சின்னதாக துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு கூட விளக்குல நம்ம ஏற்றுவதற்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த மார்வாடி திரியை பயன்படுத்தி தான் நம்ம தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இப்போ இதை வந்து திரித்து ரெட்டையாக கூட நீங்கள் திரிச்சுக்கோங்க. திரிச்சுட்டு இப்போ இதை வந்து அந்த நெய்யில் முக்கி எடுத்து நீங்கள் தீபம் வந்து ஏற்றணும். இப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபத்தை பார்த்து ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக இந்த மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது சிறப்பு. வீட்டில் சில்லறை காசுகள் வச்சுருக்கிறீங்க, 1 ரூபாய் நாணயமோ 5 ரூபாய் நாணயமோ ஒரு 27 எண்ணிக்கையில் வச்சுருக்கிறீங்க, 108 எண்ணிக்கையில் வச்சுருக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த காசுகளை பயன்படுத்தி கூட ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசால் நீங்கள் வந்து அந்த விளக்குக்கு முன்னாடி அர்ச்சனை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். இப்படி அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு அந்த காசுகளை உங்கள் கையால் அப்படியே உள்ளே எடுத்து எடுத்து அப்படியே லைட்டாக வந்து கீழே விடுங்க. அதாவது நீங்கள் இப்படி கையில் அள்ளி இப்படின்னு போடும்போது காசுகள் ஒன்றோட ஒன்று மோதி நல்ல ஒரு ஒளி எழுப்பும். இந்த ஒளி வந்து குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசுகளை உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன டப்பாவில் போட்டோ மஞ்சள் துணியிலையோ போட்டு மூட்டை கட்டி வைக்கிறது இன்னும் சிறப்பு. உங்களுக்கு இந்த மாதிரி சில்லறை காசுகள் இல்லை, அர்ச்சனை செய்ய முடியாதுன்னு வந்து நீங்கள் வருத்தப்பட வேணாம். மஞ்சள் நிற பூக்கள் வாங்கி வச்சுட்டு அந்த பூக்களை இதில் இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி கூட நான் சொன்ன ஓம் ஸ்ரீம் கும் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஒரு 4-5 காசுகள் மட்டும் வீட்டில் இருக்கிறத நீங்கள் இது போல் குளுக்கிறதுக்கு வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. மறக்காமல் இந்த மார்வாடி திரி வாங்கி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.